மகனே, மகளே, உன் வாழ்க்கையின் எல்லா சுழற்சிகளிலும் நீ சந்தித்த கடன் சுமை நான் அறிந்திருக்கிறேன். நீ கண்ணீரோடு சுமந்த அந்தச் சுமை, உன் மனதை அழுத்திய அந்தக் கவலை, அவை அனைத்தையும் நான் காண்கிறேன். நீ பலரிடம் பணம் வாங்கியிருக்கிறாய். நீங்கள் நேர்மையாக திருப்பிச் செய்ய எண்ணுகிறீர்கள். ஆனால் வருமானமின்றி வாழ்க்கை நெருக்கடிக்குள் இழுத்து சென்றிருக்கிறது. உன் இரவுகள் கவலையோடு, உன் காலை கடன் மனப்பற்றோடு தொடங்குகிறது. நீ எதிர்பார்த்த உதவிகள் வரவில்லை. நீ ஏமாற்றப்பட்டாய். பணத்தை தருவதாக கூறியவர்கள் கைதட்டிவிட்டார்கள். நீ இனி என்ன செய்வேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்றைய நாளில் நான் உனக்காக பேசுகிறேன். நான் உனக்காக செயல்படுகிறேன். உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. நீ இன்று சுமைக்கும் கடனை நான் நாளை சாட்சியாக மாற்றப் போகிறேன். நீவனாகவே இருந்த நீ தருபவனாக மாறப்போகிறாய். நீ ஒரு கோரிக்கையோடு என்னிடம் வந்திருக்கிறாய். கடவுளே, என் வாழ்க்கையை சுத்தமாய் மாற்றிவிடுங்கள். அந்த ஜெபம் என் சந்நிதியில் வாசனையாய் உயர்ந்திருக்கிறது. அதற்கான பதிலை நானே தரப்போகிறேன். நான் உன்னிடம் ஒரு புதிய வாயிலை திறக்கிறேன். நீ எதிர்பார்த்ததுக்கும் அதிகமான வருமானம் உண்டாகும். உன் திறமைக்கு ஏற்ப புதிய வேலை வாய்ப்பு வரும். நீ யாரிடமும் பணம் கேட்க வேண்டிய நிலை இனி இருக்காது. என்று உன்னிடம் பேசுகிறேன். நீ கடன் வாங்கியாய், அதனால் அல்ல, நீ வாழத் துடித்தாய் என்பதற்காக. அந்த துடிப்புக்கு இன்று நான் பதிலளிக்கிறேன். நீ கடனில் விழுந்தது உன் தோல்வி அல்ல. அது ஒரு கட்டம். நீ அதிலிருந்து எழுவாய். நீ வளர்வாய். நீ சம்பாதிப்பாய். நீ திருப்பிச் செய்வாய். அதுவும் நேரத்துக்கு முன்னதாக. மகனே, நீயும் மகளே, நான் உன் கடனை மட்டும் தீர்ப்பதில்லை. உன் குடும்பத்தில் இருக்கும் நிதிச் சுமையையும் நீக்குகிறேன். உன் கணவர் மனைவிக்கு பணம் இல்லாமல் பீடாகிவிட்டு அந்த வன்முறை நான் அறிகிறேன். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்ற முடியாத மனக்கவலை நான் உணர்கிறேன். அதற்கேற்ப என் கரம் உன்னிடம் நீள்கிறது. நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ விழுந்த நிலையிலிருந்து நான் ஒரு வழி காண்கிறேன்.
நீயும் அதை நோக்கி நடக்கிறாய். அந்த வழியில் நம்பிக்கை உண்டு, பணம் உண்டு, நிம்மதி உண்டு, சுதந்திரம் உண்டு. நீ இன்னும் ஒரு சில நாட்கள் பேசப்படாத இரவுகளை கடக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் அதைத் தொடர்ந்து வரும் காலை கடனில்லா, அச்சமில்லா, தாழ்வு இல்லா வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். நீ என்னிடம் கூறினாய் அல்லவா, இயேசுவே, என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த வார்த்தையை நான் கேட்டேன். அந்தக் கதறலை நான் உணர்ந்தேன். அதற்கேற்ப நான் உன் வாழ்க்கையில் நிதி மேம்பாட்டின் கிரியை செய்யப் போகிறேன். நீ மறுபடியும் எழுவாய். நீ புனிதமாக வாழப்போகிறாய். நீ கடனை முடித்து இது தேவனின் கரம் என்று சாட்சி கூறப்போகிறாய். கர்த்தர் உனக்காக ஓர் வழியை திறக்கிறார். வனாந்தரத்திலே பாதையை உருவாக்குகிறார். ஏசாயா 43:19. உனக்கே அற்புதமாக இருக்கும். உன்னால் முடியாது என்று தோன்றிய செயல்கள் நான் ஒவ்வொன்றாக தொடங்கி நடத்தப் போகிறேன். என் பிள்ளையாய் நீ இனி வேணுமென்று கையெழுத்திடாமல், அருவருப்பான கடன் வட்டிகளில் சிக்காமல், எளிமையான வசதியில் வாழப்போகிறாய். மனதிலிருந்த பீதியும் உணர்ச்சிகளின் சுமையும் இன்று முடிவடைகிறது. நான் உனக்குள் அமைதி செலுத்துகிறேன். நீ வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும். அதற்காகவே நான் உன் கடனை தீர்க்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன். உன்னை ஆசீர்வதிக்கிறேன். மகனே, மகளே, நீ இரவில் கண்விழித்து நிம்மதியின்றி கிடக்கும்போது உன் மனத்தில் சுற்றும் எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிகிறேன். இந்த மாத வாடகை எப்படி? பிள்ளையின் கட்டணம் எப்படி? அந்த கடன் போன வாரம்தான் சொல்லிவிட்டது என்று உன் மனம் கதறியிருக்கும். நீ என்னிடம் ஒரு வார்த்தை கேட்கிறாய். ஓ தேவனே, இந்நேரம் எனக்காக மாற்றமாய் வருமா? மகனே, பதில் சொல்லுகிறேன். ஆம், இப்போது உன் கடனுக்கு முடிவாகும் காலம் வந்துவிட்டது. நீ பணம் வாங்கிய பாவமில்லை. நீ உறுதியுடன் திருப்பிச் செய்ய எண்ணிய உணர்வை நான் பாராட்டுகிறேன். ஆனால் வாழ்க்கை அதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையே. நீ தரக்கூடிய நாட்கள் தள்ளி வைக்கப்பட்டுவிட்டன. ஆனால் என் காலத்திலோ தாமதமில்லை, தீர்வுதான். நான் சொல்கிறேன், இப்போது நீவனாக இருப்பவன் தருவனாக மாறுவாய். உன் வாழ்க்கையின் நிலைமைகள் இன்று மாற ஆரம்பிக்கின்றன. நீ கடன்களை சந்திக்கவும் வசதியுடன் வாழவும் புதிய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. புதிய வருமான வாய்ப்புகள், உன் திறமைக்கு ஏற்ற உயர்வு, இவை அனைத்தும் நெருங்கிக் கொண்டு வருகின்றன. நீ என்னிடம் கூறினாய் அல்லவா, இயேசுவே, என் தவறால் அல்ல, தோல்விகளால்தான் இப்படி. நான் புரிந்து கொள்கிறேன். உன் தவறுகளை நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. உன் கண்ணீரை எண்ணுகிறேன். நீ இனி கடனில் வாழ வேண்டியதில்லை. நான் என் வசதியிலிருந்து உனக்கு திறந்தவையாகக் கொடுக்கிறேன். நீ கவலையின்றி வாழட்டும் என்பதே என் இச்சை. நீ பெற்ற கடன் தவிர்க்க முடியாத ஒன்று. நீ அதை மறந்திருக்கவில்லை. அதை மீண்டும் சந்திக்க என் உதவி தேவைப்படுகிறது. இன்று என் உதவியுடன் நீ கடனை எதிர்கொண்டு அதை ஒரு புதிய தன்னம்பிக்கையுடன் முடிக்கப் போகிறாய். நான் உன் பக்கம் இருக்கிறேன். நான் உன்னோடு நடக்கிறேன். உனக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாய். அதனால் உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். மனதில் இருந்த பயம், பொதுவான வார்த்தைகள், உன்மேல் சுமையாயிருக்கும் கடனாளிகளின் தொந்தரவு, இவை அனைத்தும் விரைவில் முடிவடையும். நீ சுதந்திரமாய் வாழப்போகிறாய். உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்திற்கும் நீ ஒரு உதாரணமாய் மாறுவாய். நீ கடனில் இருந்து விடுவிக்கப்படுகிறாய். உன் வீட்டில் இருக்கிற கடன் புத்தகங்கள், நீ கவலைப்பட்டு பார்க்கும் அவை வெறும் காகிதங்களாக மாறும். பணம் வந்து சேரும். பெரிதாய் அல்ல, திறந்தவையாகும் பங்காக. நீ என்னிடம் சொல்வதற்குள் நான் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன். நீ எண்ணுவதற்குள் நான் வழியமைத்து வைத்திருக்கிறேன். இது என் வாக்குத்தத்தம். இது என் செயல். இது என் கருணை. நீ பசியுடன் இரவில் படுக்கையில் விழுந்த நேரத்தை நீ மறக்கக்கூடும். ஆனால் நான் மறக்கவில்லை. அந்த ஒரு நாளின் கண்ணீரும் எனது இதயத்தில் பதிந்துவிட்டது. அதனால்தான் நான் உன்னில் திரும்பி பார்க்கிறேன். நான் உன்னில் இரக்கம் செலுத்துகிறேன். நான் உன்னில் ஆசீர்வாதம் பார்க்கிறேன். நீ வேதனையில் அழைத்த வேளை நான் பதில் தரவில்லை என நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நான் உன் சிந்தனையை வலிமைப்படுத்தினேன். உன் மனதை உறுதிப்படுத்தினேன். இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்துகிறேன். நீ இன்று நம்பிக்கையோடு கூறலாம், நான் கடனில் விழுந்தேன், ஆனால் தேவனால் மீண்டேன். மகனே, மகளே, இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் வருகிறது. நீ சந்தித்த எல்லா நிதி நெருக்கடிகளும் எல்லா கடன்களும் என்னை நம்பும் உன் மனதினால் வெற்றிகரமாக முடிவடைகின்றன. நான் சொல்கிறேன், இது உன் மீட்பு நாள். இது உன் விடுதலை நாள். நீ இனிமேல் சுமை இல்லாத வாழ்வு நடத்தப் போகிறாய். உன் கண்களில் இருந்த கண்ணீருக்கு பதிலாக சாட்சியாகும் வார்த்தை உன் நாவில் இருக்கும். நீ வாழ்ந்த காலங்களை நினைத்து துக்கப்பட வேண்டாம். நான் உனக்காக புதிய ஆசீர்வாதம் திறக்கிறேன். நம்பு மகனே, நம்பு மகளே. உன் கடன் தீரும் நாள் நிச்சயமாக வந்துவிட்டது.